karaikudi கழனி வாசலில் ஸ்ரீ ஐயுளி அம்மன் கோவில் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது.
ஸ்பான்சர்ட் பை 7 ஸ்டார்ல செராமிக் கோட்டிங் பண்ணினா 25 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீ.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் உள்ள கழனி வாசல் பகுதியில் ஸ்ரீ ஐயுளி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டும் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதையொட்டி கோவில் முழுவதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. திருவிழாவில் அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்களுடன் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்த ஐயுளி அம்மனுக்கு பக்தர்கள் காணிக்கைகளை செலுத்தி தங்களது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றினர். சிலர் நெய் விளக்கு ஏற்றியும் மாவிளக்கு வைத்தும் அங்க பிரதட்சணம் செய்தும் வழிபட்டனர். 25வது ஆண்டாக இன்னிசை இசை விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த திருவிழாவில் காரைக்குடி கழனிவாசல் பகுதி பக்தர்கள் மட்டுமன்றி நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் குடும்பத்தினருடன் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் ஐயுளி அம்மனை பயபக்தியுடன் வழிபட்டு சென்றனர்.
பாவங்கன்னு வாங்கி கட்டி பாம்பரக்க ஆசைப்பட்டேன். கோழி குஞ்சி குட்டியோட கோயிலுக்கு நேர்ந்து கிட்டேன். ஒட்டாதா இருக்கே அடி மானே, அடி ஒட்டாத.